தொடர்ந்து தைப்பூசத்தை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தைப்பூசத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் அங்கு கூடியிருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டம் குறித்தும் விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம். குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் அதிகமாக வரக்கூடிய பக்தர்களுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்காங்க, விரிவாக பதிவு செய்யலாம்.
நிச்சயமா சூர்யா, ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படையாக இருப்பது திருச்செந்தூர். திருச்செந்தூரில் பல்வேறு திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் நடத்தப்படுவது வழக்கம். குறிப்பாக மாசி திருவிழா, கந்தசஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா என்பது எப்போதும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. குறிப்பாக தைப்பூச திருவிழா என்பது இன்று திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கொண்டாடப்பட்டு வருகின்றன. நேற்று நள்ளிரவு 1 மணியிலிருந்தே நடைகள் திறக்கப்பட்டு பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் நீங்க நேரடியாக பார்க்கலாம். சார சாரையாக பொதுமக்கள் தங்களுடைய இந்த பகுதிக்கு, திருச்செந்தூர் பகுதிக்கு வந்தவண்ணம் உள்ளார்கள். நேற்று இரவில் இருந்து நடை திறக்கப்பட்டதிலிருந்து பலர் பகுதியிலிருந்து பாத யாத்திரையாக தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்து பலர் தங்களுடைய அந்த இதுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் தங்களுடைய விளைந்த பொருட்களை நேரடியாக, என்னன்னா இந்த ஆண்டு தை மாதம் விளைந்த பொருட்களை அனைத்துமே முருகப்பெருமானுக்கு படைப்பதற்காகவும் பலர் தங்களுடைய வந்து கொண்டிருக்கிறார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகள் எடுத்தும் அதே போல அழகு குத்திகளும் பலர் தங்களுடைய பாத யாத்திரை வந்து கொண்டிருக்கிறார்கள். சற்று முன்தான் அங்குள்ள திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள அலைவாய் கந்த பெருமாளுக்கு நேரடியாக வீதி உலா என்பது நடைபெற்றது. பின்னர் அவர் தைப்பூச மண்டபத்தில் நேரடியாக எழுந்தருளல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிற்பகல் மாலை சரியாக 3 மணி அளவில் பல்வேறு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆனால் இருந்த போதிலும் இன்று காலையிலிருந்தே பக்தர்கள் தங்களுடைய முருக பக்தர்கள் திருச்செந்தூருக்கு மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க இது குறித்து நம்ம உள்ள பக்தர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம், எங்க இருந்து வாரீங்க? கிட்டத்தட்ட எத்தனை நாளா விரதம் இருந்து இந்த முருக பக்தர்கள் இன்னைக்கு நேரா திருச்செந்தூருக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் அச்சங்கோட்டம் கிராமத்திலேருந்து 21ஆம் தேதி கிளம்பி இப்போ 25ஆம் தேதி கோயிலுக்கு வந்திருக்கோம். 41 நாள் விரதம் இருந்து நாங்கள் முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இல்ல, எத்தனை வருஷங்களா இதே போல thaipusam தைப்பூசத்தை ஒட்டி நேரடியாக பாத யாத்திரை வந்துட்டு இருக்கீங்க?
30 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
நேரடியாக கேட்கலாம். இங்கு உள்ள பக்தர்கள் பலர் தங்களுடைய இந்த பாத யாத்திரை வந்து கொண்டிருக்காங்க. அம்மா சொல்லுங்கம்மா, எத்தனை நாளா விரதம் இருந்தீங்க? தற்போது தைப்பூசத்தை ஒட்டி திருச்செந்தூருக்கு வருவது எப்படி நினைக்கிறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 5 நாளாக நடந்து வரோம். 5 நாளுக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வரோம். 41 நாள் விரதம் இருந்து வரோம்.
இங்கே வந்தால் நல்லா சாமியை இந்த மாதிரி சாமியை தரிசனம் பண்ணால் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால் கால் கடுக்க நடந்து வந்தாலும் அவரை தரிசனம் பண்ணிட்டு போகிறோம்.
இல்ல, அப்போ நடந்து வரீங்க, சாலைகள்லாம் அதுக்கு போதுமான அளவு இருக்கா? எந்த அளவிற்கு நீங்க இப்ப எப்படிமா இருக்கு?
இப்போ சுனாமி இந்த வெள்ளம் வந்ததுனால ரோடு அங்கங்கே நல்லா இல்லாமல் இருந்தாலும் அதை அவங்க நடந்து வர்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே பாதுகாப்பாக தான் இருக்குது. நல்லா தான் நாங்கள் இப்போ நடந்து வந்துட்டு இருக்கோம். 5 நாள் ஆகுது. சாப்பாடு வசதி, தண்ணி வசதி எல்லாமே அங்கங்கே நல்லா தான் இருக்குது. இப்போ 5 நாளாக இப்போ நடந்து வந்துட்டு இருக்கோம்.
நேரடியாக பக்தர்கள் கேட்டதை நம்ம நேரடியாக கேட்டோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட 5 தினங்களாக தென்காசி மாவட்டத்திலிருந்து தங்களுடைய அந்த பாத யாத்திரையை வந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பாத யாத்திரை தொடர்பாக நேரடியாக வரும்போதே பல இடங்களில் பக்தர்கள் தங்களுக்கு தேவையான அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட வந்து பல கிராமங்கள்ல பொதுமக்கள் தானாகவே முன் வந்து அவர்களுக்கு வந்து வழங்கி கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அன்னதானம் என்பது ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து அவர்களுக்கான வழங்கப்பட்டு வருகிறது. இன்று காலையில் ஏன்னா குறிப்பாக அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து பெண்களுக்கான கழிப்பறை வசதிகள் பெரும்பாலான இடங்களில் இல்லாமல் பெண்கள் மிகவும் வந்து ஒரு அவதிப்பட்டு வருகிறார்கள். தற்காலிகமான கழிப்பறைகளை வந்து ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து வைத்திருக்கலாம் என பல தங்களுடைய பெண்கள் என்பது குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் இந்த கூட்டம் என்பது என லட்சக்கணக்கான பக்தர்கள் நேற்று மாலையிலிருந்தே திருச்செந்தூருக்கு வந்த வண்ணம் உள்ள நிலையில அவர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட கழிப்பறை வசதி உள்ளிட்ட வசதிகள் இல்லாத காரணம்தான் ஒரு மிகப்பெரிய சிரமமாக இருந்தாலும் கூட முருக பக்தர்கள் முருகனை வழிபடுவதற்காக சார சாரையாக தங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று நேற்று மாலையிலிருந்தே இந்த கூட்டம் என்பது தற்போது வரை அந்த திருச்செந்தூரில் வந்து களை கட்டியுள்ளது. தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று பிற்பகலில் 3 மணிக்கு முருகப்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் வந்து நடைபெற உள்ளது. இந்த அபிஷேகத்துக்கு பிறகு நேரடியாக வீதி உலா, ஏன்னா தங்க மயில்ல வந்து முருகப்பெருமான் பக்தர்களுக்கான காட்சியளிக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. சூர்யா.
திருச்செந்தூர் முருகன் திருக்கோவில் தைப்பூச திருவிழா குறித்த கூடுதல் நேரலைக்கு நன்றி செல்வராஜ்.